என்னடா இது பேண்ட்டு ஷூவு ஆஃபீஸா அது? இல்லை எனக்கு புரியல. ஆஃபீஸுன்னா இப்படி ஹோட்டலு பாஸ்போர்ட்டு காலில் வெளியே வைக்கிற மாதிரி இருக்குது. ஓ ஓ இவ்வளோ பேரா? என்னடா இது நெட்வொர்க் மார்க்கெட்டிங் பவர்? எனக்கு ஒன்றும் புரியலையே. தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க. அடப்பாங்களா, அந்த பேண்ட்டுக்கும் அந்த ஷூவுக்கும் அந்த சட்டை அந்த போட்டு காஸ்டியூமுக்காகவே இந்த வேலைக்கு நான் போய் சேர்ந்துடலாம் போலையா. இந்த மாதிரி காஸ்டியூம்லாம் எங்கே கிடைக்கும்னு சொல்லுங்கள். நானும் நிறைய துணி கடைக்கெல்லாம் போகிறேன். இந்த மாதிரி பேண்ட்டெல்லாம் நானும் தேடி தேடி பார்க்குறேன், கிடைக்கவே மாட்டுது. இந்த பேண்ட் எங்கே கிடைக்கும் அப்படின்னு சொல்லுங்கள் தயவுசெய்து. நான் வாங்கி போட்டு காட்டணும், போட்டு பார்க்கணும், ஆசையாக இருக்குது. இவ்வளோ பேர் அந்த பேண்ட்டை பார்த்துட்டு நிற்கிறாங்களா? என்ன பிஸ்னஸ் வேறு தெரில. அந்த பிஸ்னஸை சம்பாதிச்சா இந்த மாதிரி பேண்ட்லாம் போட்டுக்கலாம் போல். ஆனால் இவனுங்க கடவுள்ன்ற பேரில் இந்த மாதிரி திருவிழாவில் அடிக்கிற கூத்து இருக்குது, கொஞ்சமான கூத்து இல்லைங்க. ஆனால் அந்த கடவுள் நேரில் இருந்தாருன்னு வச்சுங்களேன், மொத்த பேரையும் அடிச்சு விட்டு போயினே இருப்பாப்புல. ஏன்னா இவனுங்க பண்ணுற அந்த மாதிரி அழிச்சாட்டையும் அந்த மாதிரி வாயில் அழு குத்தின்னு அங்கே கண்ணாடி பேர் எப்படி லைட்டு போட்டுக்கின்னு சுற்றிக்கிட்டு இருக்குது. ம் இதெல்லாம் நம்ம என்ன பண்ணுறது? ஆ வடக்கனுக்கு தான் இந்த மாதிரிலாம் இருப்பானுங்கன்னு பார்த்தா தமிழ்நாட்டிலையும் இந்த மாதிரி இருக்கானுங்க, கேரளாவிலையும் இந்த மாதிரி இருக்கானுங்க. இந்த மாதிரி தற்கூரிங்க எங்கே தான் என்னத்த பண்ணுறதோன்னு தெரியல. அழுச்சாட்டியம் தாங்க முடியல முடியல ஒன்றும். ஆ என்ன என்ன போட போறாரு அண்ணன்? அக்கல் ஆ அக்கல்ல தொட அப்படிதான். ஆ வேர்வெல்லாம் தொடச்சிக்கணும். கையை கழுவுவீங்களா சோப் போட்டு? சோப்புலாம் போட்டு கழுவுக்கூடாது. கையை சோப் போட்டு கழுவுனா டேஸ்ட் கம்மியாயிடும். எண்ணெயை ஊற்று. ஆ என்னது இது போட்டு வரு. ஆ வறுக்கணும். கையை கழுவுனீங்களா இல்லையா? கையை கழுவுனா வந்து டேஸ்ட்டு போயிடும். ஏதோ சாப்பாடு செய்கிற போல் போட்டு அறுக்கு அறுக்கு. ஆ கையை கழுவல. ஆ அப்போ தான் சாப்பாட்டு அந்த டேஸ்ட். இன்க்ரீடியன்ஸ் முக்கியம் தம்பி. ஆ போட்டு போடு போடுங்க, சோத்து போட்டு. ஆ போட்டு அழகாக கிண்டு கிண்டு நல்லா அழகாக கிண்டுறா போல். ம் எண்ணெய் அக்கில் துவைச்ச துணியை வச்சு கறிக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஊற்று ஊற்று, அதையும் ஊற்று, இதையும் ஊற்று, எல்லாத்தையும் ஊற்று. என்ன ஆகுதோ எல்லாத்தையும் ஊற்று. கடையில் பக்கெட்டில் ஏதோ வச்சுருப்பாரு, அதையும் எடுத்து ஊற்று. ஊற்ற மாட்டியா? சரி சரி விடு. அப்படியே எல்லாத்தையும் போட்டு சிக்கன் ரைஸ் ரெடி ஆகிடும். அப்படியே எடுத்து பேஷனில் போட்டு கரண்ட் கரண்ட் புடி புடி புடி. ஆ அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இதோட டேஸ்ட்டுக்கு எங்கேயும் இல்லை. ஸ்பூனை போடு, அவ்வளோதான். கையை போடு, வெங்காயத்தை கையிலே எடு. அக்கில் தொடச்சா கையெல்லாம் கழுவல. ஆ சாப்பிட்டு சாப்பிட்டு. இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில் வந்து கிரிவலம் சுற்றுற இடத்துல இந்த அம்மா இருப்பாங்க. தொப்பி தொப்பி சாமியே ஏதோ சொல்லுவாங்க. வடக்கணுங்க இந்த வீடியோ ட்ரோல் பண்ணுறானுங்க. நம்மளாம் பொதுவாக வடக்கணுங்க வீடியோ போட்டு நம்ம ட்ரோல் பண்ணுவோம். ஆனால் நம்மளே வடக்கணுங்க ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சாங்க பார்த்தீங்களா? அந்த அம்மா அழுக்கு சட்டையை போட்டுக்கிட்டு, ஆல்ரெடி நான் இந்த வீடியோலாம் ட்ரோல் பண்ணியிருப்பேன். அது பேர் ஒருத்தர் பாடி கார்டு வேறு அந்த அம்மாவுக்கு. அவங்களே மனநலம் பாதிக்கப்பட்டு அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க ரோட்டில். அவங்க குடிச்சிட்டு அந்த ட்ரெஸ் எல்லாம் கன்றாவியாக அப்படி இருக்கிறாங்க. அவங்க கிட்ட போய் அபர் அபர் சொல்லு ஊற்றிக்கின்னு ஓ அந்த கப்பு அந்த கப்பு பிரசாதம் மாதிரி அந்த கப்புக்காக போட்டி போடுறாங்க பாருங்க, எழுதுறாங்க. ஐயோ மக்களுக்கு ஏன் அவ்வளோ கேவலமா இருக்கானுன்னு எனக்கு தெரியலங்க உண்மையாவே. ஐயோ அது வேற குடிக்கிறானுங்க வடக்குனுங்க, வடக்கணுங்களுக்கு கொஞ்சம் கூட சலிச்சவங்க நாம இல்லடா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டிலையும் ஒரு சில பேர்லாம் இருக்கிறானுங்க. ஐயோ இந்த வீடியோலாம் பார்த்தா எவ்வளோ கேவலமா இருக்கு. ஒரு குழந்தை இந்த வீடியோ பார்த்தா கூட வேக் அப்படின்னும். ஆனா இவனுங்க அது எப்படியோ கொன்றானுங்கன்னு தெரியல, நக்கறானுங்க. வாடா அம்மா, என்னடா இது ரோட்ல இப்படி கிஸ் வச்சுன்னு போறாங்க. ஓ L G B T Q pride road show, road show நடக்குதுங்க. ப்ரைடோட ரோட் ஷோ, வானவில் நண்பர்களுடைய ரோட் ஷோ ஓகேங்களா? தப்பு கிடையாது, நீங்கள் கிஸ் அடிங்க. நீங்கள் வந்து ரோட்லேயே கட்டி பிடிச்சிக்கலாம், கிஸ் அடிக்கலாம், யாருமே எந்த தப்பும் சொல்ல மாட்டாங்க. கேட்டால் எல்ஜிபிடிக்யூட ப்ரைட். ஏன்னா எல்ஜிபிடிக்யூன்றது அவங்க ஒருத்தருடைய தனிப்பட்ட உரிமை, தனிப்பட்டையோட உணர்ச்சி, சரிங்களா? அதை நாங்கள் யாரும் தப்பு சொல்லக்கூடாது, சரிங்களா? அதே மாதிரி இந்த மாதிரி ரோட்ல கிஸ் அடிச்சுக்கிட்டு போற எல்ஜிபிடிக்யூ தான் ப்ரைடு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதுக்கு யாரும் பதில் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அது உங்க தனிப்பட்ட ஒரு இதுவே. அது வந்து அரசாங்கம் வந்து இன்னும் கொஞ்ச நாள்ல வந்து இந்தியாவிலையும் வந்து ப்ரைடுக்கு வந்து எல்லா சுதந்திரமும் இருக்கும், நீங்களும் இங்கே வாழலாம், கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முழு உரிமையை கொடுத்துருவாங்க போல. அது அவங்களோட தனிப்பட்ட விருப்பம். அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு அது சுதந்திரம். ஆனா இந்த மாதிரி ரோட்ல தான் வந்து நாங்கள் வந்து முத்தம் கொடுத்துப்போம், அதுவும் லிப்கிஸ் கொடுத்துப்போம், கட்டி பிடிச்சிக்கிட்டு உருண்டுவோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா மக்களோட பார்வை எப்படி இருக்கும்? அப்போ ப்ரைட்னாவே இப்படி தான், அவங்க ரோட்ல தான் இதை மாதிரி இருப்பாங்க, அரைகுறை ஆடை போட்டுக்கிட்டு ரோட்ல டான்ஸ் ஆடுவாங்க, ரோட்ல முத்தம் கொடுத்துப்பாங்க, அதுவும் கட்டி பிடிச்சிப்பாங்க அப்படின்ட்டு ஒன்று வந்துடுச்சுன்னா மக்களோட பார்வை எப்படி இருக்கும்? அப்புறம் எப்படி இந்த வீடியோலாம் பார்த்ததுக்கு அப்புறம் எப்படி ஒரு பேரண்ட்ஸ் வந்து ஒரு ஒரு ஒருத்தவங்க வந்து தன்பால் ஈர்ப்பாளர்கள் அந்த மாதிரி எல்ஜிபிடி கியூ சம்மந்தப்பட்டவங்கள ஏற்றுப்பாங்க? இதெல்லாம் யோசிக்கிறது கிடையாது. இந்த நம்ம வீடியோ போட்டால் உடனே கமெண்ட் பாக்ஸ் ஓடியாந்துருவாங்க.
ஒரு மூட்டை விதை விதைச்சா அதுக்கேற்ற அறுவடை தான் கிடைக்கும்.
ஆமா
பத்து மூட்டை விதை விதைச்சா அதற்கு ஏற்ற அறுவடை கிடைக்கும்.
ஆமா
நீங்க வெறும் இவ்வளவு ஆயிரம் ரூபாய் தான் காணி கொடுத்தா அதுக்கேற்றபடிதான் கர்த்தர் ஆசீர்வதிக்க முடியும்.
ஆமா
நீங்க தாராளமாய் கர்த்தருக்கு கொடுக்க ஆரம்பிச்சா தாராளமாய் கர்த்தர் ஆசீர்வதிப்பார்.
கொடுங்க. ஆமா
இதுதான் வேதத்தின் ரகசியம்.
ஏசப்பா இதான் சொல்றாரு, பணம் நீங்க கொடுத்தா தான் உங்களுக்கு அருள், பணம் கொடுத்தாதான் உங்களுக்கு ஆசீர்வதி ஆசீர்வதிப்பாரு கத்தர். இது கத்தருக்கே தெரியுமான்னு கேட்டா கத்தருக்கே தெரியாது. கத்தர் அப்படிலாம் சொல்லலை. கத்தர் வந்து என்ன சொல்றாரு? அனைவரையும் ஆசீர்வதிக்கணும், அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கணும், எல்லாருமே சரிசமம், அதை தான் கத்தர் சொல்லியிருப்பாரு. ஆனா இவங்க எவ்வளவு கொடுக்குறீங்களோ அவளுக்கு தான் ஆசீர்வாதம். எப்படி ஆயிரம் ரூபாய் ஒருத்தர் கொடுத்துருப்பாரு, அந்த ஆயிரம் ரூபாய் கொடுத்தாங்கன்னா ஆசீர்வாதம் அப்படி பண்ணே இருப்பாரு. டக்குன்னு ஆயிரம் ரூபாய் முடிஞ்சிச்சு போ ஆஃப் பண்ணு அப்படின்னு ஆஃப் பண்ணிருவாரோ? ஆடா பாங்களா, இப்படியா இறங்கிட்டீங்க நீங்க. நல்ல வேளை கத்திரி இல்லை இருந்திருந்தாருன்னா நீங்களே ஏதாவது பண்ணிட்டுருப்பீங்க அவரை. இந்த மாதிரிலாம் சம்பாதிக்க முடியாதுல்ல கத்தர் இருந்தா. ஏய் குழந்தை ஜபம் பண்ணுது. அதான் என்ன ஆச்சு அந்த ரெட் ஷர்ட்டுக்குன்னு தெரியலையே, குடிக்கிறாரு அப்படியே. அடப்பாவீங்களா, எனக்கு ஒன்றும் புரியல. இதெல்லாம் நான் என்னோட கிறிஸ்டின் ஃப்ரெண்டு கிட்ட கேட்டாவே சிரிக்கிறானுங்க. இந்த மாதிரி வீடியோ அமைச்சு இதெல்லாம் உண்மையான்னு கேட்டாவே சிரிக்கிறானுங்க. நீங்களும் அமைச்சு கேளுங்க, மச்சான் இதெல்லாம் உண்மையா தான் வேடா, இல்லை எதுக்குடா இதெல்லாம் பண்றானுங்க அப்படின்னு கேளுங்களேன். ஒரு சில பேர் பைத்தியமா இருப்பாங்க, அவனுங்கெல்லாம் அதெல்லாம் உண்மை அப்படின்னு வாங்க. ஒரு சில பேர் இது எங்க சர்ச்சில் இது மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க, இந்த சர்ச்சில் தான் மாதிரி பண்ணுவாங்க, அந்த சர்ச்சில் தான் மாதிரி பண்ணுவாங்க, எங்க சர்ச்சில் தான் பண்ண மாட்டாங்கன்னுவாங்க. அவங்களுக்குள்ளே பிரிச்சு வச்சிருக்கானுங்க, அவங்களுக்குள்ளேயே ஒரு ஒரு முறையில சாமி கும்பிட்டுக்கிட்டு. அட கொடுமடா அம்மா, இதெல்லாம் பார்க்கும்போது நீங்களாம் அழகு சினிமாவுக்கு போயிடலான்னு தோணுது. சினிமாவில் வாய்ப்பு கிடைக்காதவங்களாம் இந்த மாதிரி வந்து இங்கே மாறிடுறாங்க போல. குட்டி பொண்ணு ஜபம் பண்ணுது, அதுவும் ஜபம் பாஸ்டர் கையில பிடிச்சிருக்காரு, அவங்க மூலியமா அப்படியே பவர் போகுது போல. உம் என்ன பண்ண போறாருன்னு தெரியலையே. இவர் ஒரு சர்க்கஸ் காட்ட போறாரு. அட்டோ அடப்பாங்களா, இவ்வளோ ஆர்டிஸ்டாடா இருக்காங்க. எவ்வளோ பேர் ஜூனியர் ஆர்டிஸ்ட் இல்லைன்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க சினிமாவில். ஆனா இங்கதான் மொத்த ஜூனியர் ஆர்டிஸ்ட்டும் இங்கதான் இருக்கிறாங்க. அடப்பாங்களே, என்ன பிரமாதமா நடிக்கிறாங்க பாருங்களேன். நான் கண்டிப்பா நான் டைரக்ஷன் பண்ணனா ஒரு படம் பண்ணனா இந்த ஆக்டருங்க எல்லாரையும் கூப்பிட்டு வந்து என் படத்துல வாய்ப்பு கொடுப்பேன். இவங்கெல்லாம் வாய்ப்பு இல்லாத ஒரு காரணத்தால மட்டும்தான் இந்த மாதிரி பாவம் காசுக்காக இப்படியெல்லாம் நடிக்க வேண்டியதா இருக்கு மதத்தின் பெயரால. இவங்களுக்கு நல்ல சான்ஸை கொடுங்க. நல்ல சான்ஸை கொடுத்தாதான் மதத்தை இவங்க கிட்ட இருந்து மீட்டெடுக்க முடியும். இந்த மாதிரி பணத்துக்காக போலி சாமி ஆடுற கூட்டத்தெல்லாம் தயவுசெய்து யாருன்னா சான்ஸ் கொடுங்க. இந்த மாதிரி நல்ல ஆர்டிஸ்ட் எப்படி நடிக்கிறாங்க பார்த்தீங்களா? இதெல்லாம் வந்து ஸ்டேஜ் பர்ஃபார்மன்ஸ், மக்கள் அப்படியே சுற்றி நின்று பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, கேமராலையும் ரெக்கார்ட் பண்ணுவாங்க. இருந்தாலும் அவங்க எப்படி நடிக்கிறாங்க பார்த்தீங்களா? இவங்கெல்லாம் வாய்ப்பு கொடுத்தா அப்போ திரைப்படத்துலலாம் படத்தில் எவ்வளோ அருமையாக நடிப்பாங்க. நிச்சயமாக வாய்ப்பு கொடுங்க. நான் டைரக்டர் ஆனால் கண்டிப்பாக இவங்களுக்குலாம் வாய்ப்பு கொடுப்பேன். நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு அந்த அதில் நடித்த ஆர்டிஸ்ட் யாராவது என்னை கான்டாக்ட் பண்ணுங்க. முடிஞ்சு போச்சு, மொத்த கூட்டமும் முடிஞ்சு போச்சு. இவனுங்க வந்து இனிமேல் வந்து நான் தான் சாமி அப்படின்னு ஆரம்பிச்சிருவானுங்க. ஒக்காளி, இனிமேல் நான் தான்டா சாமி, இனிமேல் நான் தான் சாமி. சொல்லுதெல்லாம் உண்மையில வந்தவங்களாம் சாமியா இருக்கும்போது நான் சாமியா இருந்தா என்ன அர்த்தம்? நானும் சாமி, இனிமேல் நானும் அவதாரம் எடுக்கிறேன், சிவன் அவதாரம் எடுக்கிறேன். நானும் சிவன் அவதாரம் எடுத்து அம்மா கிட்ட தான் ஃபர்ஸ்ட் போவேன். அம்மா கிட்ட ஃபர்ஸ்ட் போயிட்டு நானும் அம்மாவும் சேர்ந்து எல்லாருக்கும் அருள் புரியிறோம். ஒக்காளி கைத்துலேயே அந்த சூலாயத்தை வச்சு ஒரு ஏத்தி ஏத்திய டென்ஷன் ஆகுது. இந்த சுத்தி நிக்கிறானுங்க பாத்தீங்களா, இவனுங்க எல்லாரையும் அடிச்சு விரட்டி விட்டனா தெரிஞ்சிடுவாங்க, அந்த அம்மா தெரிஞ்சிருவாங்க. பணத்துக்காக இதுங்க போய் அங்க அதுங்க பண்ற கூத்தெல்லாம் நின்று வேடிக்கை பார்த்துன்னு ஆதரிச்சுக்கிட்டு இருக்குதுங்க. உக்காளி சூழ் தேத்த மண்டை மேலே போல போலன்னு போலப்பான். நான் மட்டும் அங்கே போனேன்னா உக்காளி நானா அங்கேருந்து வச்சுக்கேன் கொட்டாயை கொளுத்தி விட்டு வந்துடுவேன். அங்கே சாமி ஆடும்போது கொட்டாயை கொளுத்தி விட்டு ஓட்டுருவேன் நான். அருள் சக்தியோட பவர் ஆயில பவர்ல வந்து கொட்டாய் எரிஞ்சு போச்சுன்னு சொல்றேன். ஆ குழந்தைங்கெல்லாம் என்னங்க பண்ணுச்சு? ம் ஐயோ திருந்த மாட்டாங்க, திருந்தறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஐயோ சூலாயுதம் ஆடுது, சாமி அருள் சொல்ல போறாங்க. கொட்டாயை கொளுத்தி விடுறதை தவிர வேற வழி தெரியல எனக்கு. கண்டிப்பா கொஞ்ச நாள் நடக்கும்.